அனைவருக்கும் வணக்கம். முப்படை உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்னைக்கு நம்ம AMARAN சீரீஸில் DAY-1க்கான கிளாஸஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா AMARAN அப்படின்ற பெயருக்கான காரணம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நமக்கு தெரியணும். ஓகேங்களா? AMARAN அப்படின்னா வந்து சாகா வரம் பெற்றவன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா தமிழில் சொல்லுவாங்க. இங்கிலீஷில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இம்மார்டல் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இராணுவத்திலேயோ இல்லை துணை இராணுவத்திலேயோ வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ வீர தீர செயல்களை செய்து உயிர் தியாகம் செய்து கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து நாட்டை காப்பாற்றுவாங்க இல்லைங்களா? ஸோ அவங்களுக்கான பேர் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து AMARAN அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சீரீஸ்க்கான பேரும் வந்து பார்த்தீங்கன்னா AMARAN வச்சுருக்கோம். ஸோ நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து துணை இராணுவ படையில தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ வேலை செய்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேர் வந்து உங்களுக்கு பொருத்தமானதாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். ஸோ CISF, BSF, அப்புறம் CRPF, அப்புறமா அசாம் ரைஃபிள்ஸ். ஸோ இதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒர்க் பண்ண போகிறீங்க. ஸோ அதனால் இந்த பேர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் வேலை வாங்கிட்டீங்கன்னா உங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பொருத்தமாக இருக்கும். ஸோ அதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா AMARAN அப்படின்னு வச்சுருக்கோம். ஓகேங்களா? ஸோ இந்த AMARAN சீரீஸில் நம்ம எப்படி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து so previous year question paper plus வந்து பார்த்தீங்கன்னா வந்து டாபிக் வைஸ் கொஷின் பேப்பர் அதை வந்து பார்த்தீங்கன்னா வந்து பார்க்க போகிறோம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நடுவில் கிளாஸஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இருக்கும். ஓகேங்களா? ஸோ எப்பவுமே ஒரு விஷயம் தொடங்கும் போது எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஆர்வம் அதிகமாக இருக்கும். அந்த ஆர்வத்தை யார் கடைசி வரைக்கும் கொண்டு போகிறாங்களோ அவங்களால மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா முடிக்க முடியும். ஓகேங்களா? இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா முதல் நாள் வீடியோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ பார்ப்பீங்க. அதை கடைசி வரைக்கும் யார் கொண்டு போகிறாங்களோ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ இந்த SSC GD exam வந்து பார்த்தீங்கன்னா வந்து கிராக் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே அதிகம். ஓகேங்களா? ஸோ நிறைய பேர் வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா வந்து யூடியூப்ல வீடியோ இருக்குது, ஸோ நம்ம கடைசியாக பார்த்துக்கலாம், எக்ஸாமுக்கு முன்னாடி பார்த்துக்கலாம் அப்படின்னா வந்து கடைசியாக உங்களால் வந்து பார்த்தீங்கன்னா வந்து படிக்கவே முடியாது. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஸோ கடைசியாக பார்த்துக்கலாம் கடைசியாக பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ லாஸ்ட் எக்ஸாமில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மார்க் வந்து பார்த்தீங்கன்னா மிக குறைவாக எடுத்துட்டாங்க. ஓகேங்களா? அதனால் வந்து இந்த ப்ரோகாஸ்டினேஷன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க, தள்ளி போடுதல். இங்கிலீஷில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரோகாஸ்டினேஷன், தமிழில் வந்து தள்ளி போடுதல் அப்படின்னு சொல்லுவாங்க. தள்ளி போட்டீங்க, இன்னைக்கான வேலையை இன்னைக்கு செஞ்சிட்டிங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்னைக்கான வேலையை நாளைக்கு தள்ளி போடுறீங்கன்னா நீங்கள் உங்களுடைய வெற்றியும் வந்து பார்த்தீங்கன்னா தள்ளி போடுறீங்கன்னு அர்த்தம். அதனால் வந்து அன்னைக்கான வேலையை அன்னைக்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து செஞ்சிருங்க. ஸோ இன்னைக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின் லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஸோ SSC GDயில் எப்படி GKல கொஷின் கேட்டிருக்காங்க அப்படின்றத பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ இந்த ப்ரீவியஸ் இயர் கொஷின் பார்க்கறதுனால என்ன பயன் அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து லாஸ்ட் இயர் ஸோ இதே மாதிரி நம்ம SSC GDக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ 100 டேஸ் சீரிஸ் வந்து பார்த்தீங்கன்னா போட்டோம். ஓகேங்களா? அதில் வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒவ்வொரு ஷிஃப்ட்லையும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து 3 to 5 question வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ரிஃப்ளெக்ட் ஆயிருக்குது. ஓகேங்களா? ஸோ இப்போ GDக்கு வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா 80 கொஷின். ஓகே, ஸோ GK 20, maths 20, reasoning 20, English 20. இந்த 80 கொஷினில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா வந்து 20லிருந்து 25 கேள்விகள் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர்லேருந்து அப்படியே டேரெக்டாக உங்களுக்கு என்ன ஆகுது அப்படின்னா எக்ஸாமில் வந்து ரிஃப்ளெக்ட் ஆகுது. ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் என்ன பண்ணுங்க, ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் வச்சு செக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். ஓகேவா? ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஷின் நம்ம ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிளாஸ் வந்து பண்ண பார்க்க போகிறோம். ஓகேவா? இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ப்ரீவியஸ் இயர் கொஷின் எது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ எக்ஸாம் என்னைக்கு நடந்திருக்கு அப்படின்னா லாஸ்ட் இயர், அதாவது இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதம் வந்து பார்த்தீங்கன்னா நடந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ 20/2/2024 எக்ஸாம் ஃபர்ஸ்ட் டேக்கான ஷிஃப்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க போகிறோம். ஓகே, ஸோ 9 மணிலிருந்து 10 மணி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நடந்திருக்குது. ஸோ இதில் வந்து ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. So Pandit Birju Maharaj was an Indian dancer, composer, singer and exponent of the dash Kalka Bindadin Gharana of Kathak dance in India. Pandit Birju Maharaj இந்தியாவில் நடனத்தின் டேஷ் கால்கா பிந்தாத்தின் கரானாவின் ஒரு இந்திய நடன கலைஞரும் இசையமைப்பாளரும் பாடகரும் மற்றும் வல்லுநரும் ஆவார் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இந்த கதக் டான்ஸ் அப்படின்றத வந்து பார்த்தா பார்க்கணும். ஓகேங்களா? ஸோ கதக் டான்ஸ் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இது ஒரு கிளாசிக்கல் டான்ஸ் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ பாரம்பரிய நடனம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்தியாவில் ஒரு பாரம்பரிய நடனம் வந்து ஸோ 8 வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. எத்தனை இருக்கு? ஸோ 8 நடனங்கள்ல உள்ள வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்குது. ஓகேங்களா? ஸோ தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பரதநாட்டியம், கேரளாவில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ கதகளி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மோகினி ஆட்டம், ஆந்திர பிரதேசில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து குச்சிப்புடி, ஒடிசாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒடிசி, மணிப்பூரில் வந்து பார்த்தீங்கன்னா மணிப்புரி, உத்தரப்பிரதேசில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ கதக், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அசாமில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சத்ரியா நடனம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கிளாசிக்கல் டான்ஸ். ஓகேங்களா? ஸோ உத்தரப்பிரதேசில் என்ன நடனம் ஆடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கதக் நடனம் ஆடுறாங்க. அப்போ கதக் டான்ஸ் வந்து ஸோ எந்த ஊரு அப்படின்னு கேட்டாங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேஷ். அதுல மிகப்பெரிய சாதனை படைச்சவர் தான் யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து பிர்ஜு மகாராஜ் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. பண்டிட் பிர்ஜு மகாராஜ். ஓகேங்களா? ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஊர் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. எந்த ஊர்ல இந்த கல்கா பிண்டாடின் கரானால வந்து பார்த்தீங்கன்னா இவர் ஃபேமஸ் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. அவர் எந்த ஊர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து லக்னோ. ஓகேங்களா? ஸோ லக்னோல தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து லக்னோல இருக்கக்கூடிய கல்கா பிந்தாதின் கரானால இவர் வந்து ரொம்ப ஃபேமஸா வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறார். ஓகேவா? ஸோ அப்போ பிர்ஜு மகாராஜ் எந்த நடனத்துடன் தொடர்புடையவர் அப்படின்னு கேட்டாருன்னா ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒன்று கதக். அப்படி இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா அவர் எந்த ஊரை சார்ந்தவர் அப்படின்னு கேட்டாரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ உத்தரப்பிரதேஷ். அப்போ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ லக்னோ அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் ரெண்டாவது கொஸ்டின் பாருங்க. Who was the founder of the Satya Shodhak Samaj? Satya Shodhak சமாஜை நிறுவியவர் யார் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு கொஸ்டின். ஓகேங்களா? சத்யசோதக் சமாஜ் அப்படின்னா ஒன்றும் கிடையாதுங்க. ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா பழங்காலத்தில் தாழ்த்தப்பட்டவர்கள், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா மிகவும் ஏழை எளிய, அதாவது பின்தங்கிய சமூகத்தில் இருக்காங்க இல்லையா, அவங்கள தாழ்த்தப்பட்டவங்களை மேம்படுத்துறதுக்காக ஏற்படுத்திய அமைப்பு தான் வந்து பார்த்தீங்கன்னா சத்யசோதக் சமாஜ். இது எங்க ஏற்படுத்தினாங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரால ஏற்படுத்தினாங்க. யார் ஏற்படுத்தினாங்க அப்படின்னா வந்து ஜோதிபா பூலே தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து என்ன பண்ணியிருப்பார்னா வந்து ஸோ ஏற்படுத்தியிருப்பார். ஓகேவா? ஸோ எந்த வருஷம் ஏற்படுத்திருப்பார்னா 1873ல வந்து பார்த்தீங்கன்னா ஏற்படுத்தியிருப்பார். இவர் எழுதிய புத்தகத்தின் பெயர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து குலாம்கிரி அப்படின்ற ஒரு புத்தகம் எழுதியிருக்கார். ஓகேவா? குலாம்கிரினா வந்து பார்த்தீங்கன்னா அடிமைத்தனம் அப்படின்ற ஒரு புத்தகத்தை என்ன பண்ணியிருக்காருன்னா இவர் எழுதியிருக்கார். ஸோ இவருடைய ஒய்ஃப் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சாவித்ரிபாய் பூலே. இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்தியாவினுடைய முதல் பெண் ஆசிரியராக வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருந்திருக்கிறாங்க. அவங்க எங்க இருந்தாங்க, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க எந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ பெண் கல்விக்கான கல்வியை வந்து பார்த்தீங்கன்னா நிறுவினாங்க அப்படின்றத வந்து நீங்க என்ன பண்ணுங்கன்னா வந்து ஸோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? ஸோ அப்போ ரெண்டாவது கொஸ்டின் கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஜோதிராவ் பூலே அவர் தான் வந்து சத்திக் சோதக் சமாஜம் வந்து ஏற்படுத்தினார். எந்த வருஷம் ஏற்படுத்தினார்னா 1873. அவர் எழுதிய புத்தகம் வந்து பார்த்தீங்கன்னா குலாம்கிரி. இதுல வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஈஸ்வர் சந்திர வித்யாசாகர் அப்படின்ற ஒருத்தர் இருக்கார் பாத்தீங்களா? இந்த ஈஸ்வர் சந்திர வித்யாசாகர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து விதவை மறுமண சட்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொண்டு வந்தார். ஓகேங்களா? அந்த காலத்துல விதவை ஆயிட்டாங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா அது மறுமணம் செய்யக்கூடாது அப்படின்ற மாதிரி இருந்தது. இவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து விதவைகளுக்காக போராடி விதவை மறுமண சட்டம் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வந்தாங்க. ஓகேவா? ஸோ அப்போ ரெண்டாவது கொஸ்டின் கேன்சர் என்ன? ஜோதிராவ் பூலே. நெக்ஸ்ட் மூணாவது கொஸ்டின் பாருங்க. Which state chief minister has been awarded the Bharat Ratna Dr. Ambedkar Award for fear free state in May 2023? எந்த மாநிலத்தின் முதலமைச்சருக்கு பயமற்ற மாநிலத்தை உருவாக்கியதற்காக மே 2023 பாரத ரத்னா டாக்டர் அம்பேத்கர் விருது வழங்கப்பட்டது அப்படின்னு கேட்கறாங்க. ஸோ எந்த மாநிலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து உத்தரப்பிரதேசத்தினுடைய முதலமைச்சருக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்தாங்க. ஓகேங்களா? உத்தரப்பிரதேசத்தினுடைய முதலமைச்சர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து யோகி ஆதித்யநாத். அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விருது என்ன பண்ணியிருக்காருன்னா வந்து ஸோ வாங்கியிருக்கிறார். ஓகேங்களா? ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா எந்த கட்சியை சார்ந்தவர் அப்படின்னா வந்து பிஜேபி கட்சியை சார்ந்தவர். ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இரண்டாவது முறையாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து யூபியினுடைய முதலமைச்சராக இருக்கிறார். இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவர் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் யூபியினுடைய முதலமைச்சராகும் போது வந்து இந்தியாவிலேயே மிக இளம் வயதில் வந்து பார்த்தீங்கன்னா முதலமைச்சரான ஒரு நபர் தான் யாருன்னா யோகி ஆதித்யநாத். ஓகேங்களா? இப்போ ரீசெண்டாக கூட எலெக்ஷன்ல வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ யூபியில் வந்து பார்த்தீங்கன்னா பிஜேபி பயங்கரமாக அடி வாங்கிச்சு. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா மோடிக்கு வந்து அவ்வளோவா சப்போர்ட் பண்ணல, அதனால வந்து பார்த்தீங்கன்னா நிறைய அடி வாங்குச்சு. ஓகேவா? அப்போ மூணாவது கொஸ்டின் கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சீஃப் மினிஸ்டர் ஆஃப் யூபி. ஓகேங்களா? யூபி முதலமைச்சர் அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் நாலாவது பாருங்க. Which institution was established in 2015 in the place of Planning Commission of India? 2015 இந்தியாவின் திட்டக்குழுவிற்கு பதிலாக நிறுவப்பட்ட அமைப்பு எது அப்படின்னு கேட்குறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர்ல கேட்ட கொஸ்டின். ஓகேங்களா? ப்ரீவியஸ் இயர்ல என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ இதே கொஸ்டினை வேற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருந்தாங்க. ஓகேங்களா? Planning commission replaced by what அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. அதாவது திட்டக்குழுவிற்கு மாற்றாக வந்தது எது அப்படின்னு வந்து கேட்டிருந்தாங்க. திட்டக்குழுவிற்கு மாற்றாக வந்தது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நிதி ஆயோக் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த நிதி ஆயோக்குடைய ஃபுல் ஃபார்ம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து so National Institute for Transforming India அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ தமிழ்ல இந்தியாவை மாற்றுவதற்கான தேசிய ஆணையம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இது எந்த வருஷம் வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 1 ஜனவரி 2015 வந்து பார்த்தீங்கன்னா வந்து வந்தது. ஓகேங்களா? இந்த திட்டக்குழு அப்படின்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஐந்தாண்டு திட்டங்களை வகுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இது எப்போ வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மார்ச் 15, 1950 வந்து பார்த்தீங்கன்னா வந்து வந்தது. ஓகேங்களா? இந்த திட்டக்குழுவை ஏற்படுத்தியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஜவஹர்லால் நேரு. இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா ஐந்தாண்டு திட்டங்களை உருவாக்குவாங்க. ஓகேங்களா? இந்த ஐந்தாண்டு திட்டங்களை அப்ரூவல் பண்றது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து என்டிசி அப்படின்னு சொல்லுவாங்க, நேஷனல் டெவலப்மெண்ட் கவுன்சில் அப்படின்னு சொல்லுவாங்க. அது எப்போ உருவானதுன்னா ஆகஸ்ட் 6, 1952 வந்து பார்த்தீங்கன்னா வந்தது. ஓகேங்களா? ஆகஸ்ட் 6, 1952 வந்து பார்த்தீங்கன்னா வந்து வந்தது. இது என்டிசி, நேஷனல் டெவலப்மெண்ட் கவுன்சில் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? இப்போ இந்த பிளானிங் கமிஷன் என்ன பண்ணிட்டாங்க, தூக்கிட்டாங்க. யார் தூக்குனது அப்படின்னா வந்து நரேந்திர மோடி தூக்கிட்டாரு. எப்ப தூக்குனாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ ஆகஸ்ட் 13, 2014ல என்ன பண்ணாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ நரேந்திர மோடி அவர்கள் இந்த பிளானிங் கமிஷன் வந்து பார்த்தீங்கன்னா டெலீட் பண்ணிட்டாரு. ஓகேவா? ஸோ அப்போ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நிதி ஆயோக். ஸோ நிதி ஆயோக்கினுடைய தற்போதைய தலைவராக இருப்பவர் யார் அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் அஞ்சாவது பாருங்க. So according to the Women's Reservation Bill 2023, how many seats in the Lok Sabha and state legislative assemblies are reserved for women? மகளிர் இடஒதுக்கீட்டு மசோதா 2023 படி மக்களவை மற்றும் மாநில சட்டசபைகளில் பெண்களுக்கான எத்தனை இடங்கள் ஒதுக்கப்பட்டுள்ளன? இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிம்பிளான கொஸ்டின். ஓகேங்களா? ஸோ எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 1/3, அதாவது மூணுல ஒருத்தர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து பெண்ணா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இந்த பில்லு வந்து பார்த்தீங்கன்னா வந்து பாஸ் பண்ணியிருப்பாங்க. ஓகேவா? ஸோ அப்போ அஞ்சாவது கொஸ்டின் ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சி, மூன்றில் ஒரு பங்கு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் ஆறாவது கொஸ்டின் பார்ப்போம். ஆறாவது பாருங்க. Which Indian musician is the first singer to get the highest civilian honour, the Bharat Ratna? இந்தியாவின் மிக உயரிய சிவிலியன் விருதான பாரத் ரத்னாவை பெற்ற முதல் டாக்டர் அல்லது பாடகி யார் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயர், அதாவது லாஸ்ட் இயர், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா 2022ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொஸ்டின் அப்படியே டேரக்டாவே கேட்டிருந்தாங்க. ஓகேங்களா? ஸோ யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து எம்.எஸ். சுப்புலட்சுமி தான் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கியிருந்தாங்க. யாரு? எம்.எஸ். சுப்புலட்சுமி, மதுரை சண்முக வடிவு சுப்புலட்சுமி. ஓகேவா? ஸோ நாம இதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா வந்து எல்ஐ டெஸ்ட் பேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வீக் லாஸ்ட் இதுக்கு போட்டிருந்தோம், SSC GD போட்டிருந்தோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது டெஸ்ட்ல ஃபர்ஸ்ட் கொஸ்டின் இதே தான் இருக்கும். ஓகேங்களா? அப்படியே என்ன பண்ணிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்த கொஸ்டின் வந்து ஃபர்ஸ்ட் டேலேயே வந்து பார்த்தீங்கன்னா கேட்டு வச்சிருந்தாங்க. ஓகேவா? அப்போ ஒரு சில கொஸ்டின்ஸ் எல்லாம் என்ன பண்றோம் அப்படின்னா ப்ரீவியஸ் இயர்லேருந்து கொஸ்டின்ல வந்து கேட்டாங்கன்னா அது அப்படியே வந்து என்ன பண்றாங்கன்னா ரிப்பீட் பண்றாங்க. ஓகேவா? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நிதியை பார்த்தோம். இப்போ இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து 2022ல என்ன பண்றாங்க கேட்டிருந்தாங்க. ஓகே, கேட்டதை வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே என்ன பண்ணிருக்காங்கன்னா இந்த 2024லயும் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. ஓகேவா? எம்.எஸ். சுப்புலட்சுமி தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பாரத ரத்னா விருது வாங்கினாங்க. எந்த வருஷம் வாங்கினாங்கன்னா 1998. ஓகேங்களா? 1997ல. ஸோ டாக்டர் அப்துல் கலாம் வந்து என்ன பண்ணியிருப்பாருன்னா பாரத ரத்னா விருது வாங்கியிருப்பார். 98ல வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவங்க வாங்கியிருப்பாங்க எம்.எஸ். சுப்புலட்சுமி. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆசியாவின் நோபல் பரிசு என்று அழைக்கப்படுகிற ராமன் மகசேசே விருதும் வந்து பார்த்தீங்கன்னா வென்ற முதல் இந்திய பாடகி யாருன்னா இவங்க தான். ஓகேங்களா? அவங்க எந்த வருஷம் வாங்கினாங்க அப்படின்றத என்ன பண்ணாங்க அப்படின்னா வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி கீழே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஜாகிர் ஹுசைன் அப்படின்னு இருக்காரா, இவர் ஜாகிர் ஹுசைன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து லாஸ்ட் இயர் என்ன பண்ணாருன்னா வந்து பத்ம விபூஷன் வாங்கினார். ஓகேங்களா? இவர் எந்த இசை கருவியுடன் தொடர்புடையவர் அப்படின்னு வந்து சில நேரங்களை கேட்பாங்க. எதில் வந்து தபேலாலாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தொடர்புடையவர். ஓகேங்களா? என்னது தபேலா? தபேலானா வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வாசிப்பாங்க இல்லையா, அதுதான் தபேலா. ஓகே, நெக்ஸ்ட் ஏ.ஆர். ரஹ்மான் உங்களுக்கு வந்து தெரியும், 2 ஆஸ்கார் விருதுகளை வந்து பார்த்தீங்கன்னா வந்து வாங்கினார். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. 2 ஆஸ்கார் விருதுகளை வாங்கிய இந்தியர் யார் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. யாருன்னா ஏ.ஆர். ரஹ்மான். ஓகேவா? அப்போ ஆறாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பி எம்.எஸ். சுப்புலட்சுமி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் ஏழாவது பாருங்க, who joined the Who joined the Competition Commission of India as chairperson on 23rd May 2023? May 23 2023 Competition of இந்தியாவின் தலைவராக இணைந்தவர் யார் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஸோ யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து ரவ்னீத் கவுர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டேட்யூட்ரி பாடி. ஓகேங்களா? ஸ்டேட்யூட்ரி பாடினா வந்து பார்த்தீங்கன்னா இந்த போட்டித் தேர்வுகள் எல்லாம் நடத்துறாங்க இல்லையா, அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா இவங்க கண்காணிப்பாங்க. ஓகே, ஸோ அதனுடைய தலைவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ரவ்னீத் கவுர் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ஏழாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏ ரவ்னீத் கவுர் அப்படின்வாங்க. நெக்ஸ்ட் எட்டாவது பாருங்க. So dash is the total process of collecting, compiling, analysing and disseminating demographic, economic and social data pertaining at a specific time of all persons in a country or a well defined part of a country. ஓகேங்களா? டேஷ் என்பது ஒரு நாட்டில் அல்லது நாட்டின் வரையறுக்கப்பட்ட பகுதிகளில் உள்ள நபர்களின் மக்கள் தொகை, பொருளாதாரம் மற்றும் சமூக தரவுகளை ஒரு குறிப்பிட்ட காலத்தில் சேகரித்தல், தொகுத்தல், பகுப்பாய்வு செய்தல் மற்றும் பரப்புதல் ஆகியவற்றின் மொத்த செயல்முறையாகும். ஒன்றும் கிடையாது. இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து சென்சஸ் பத்தி தான் வந்து பார்த்தீங்கன்னா சொல்றாங்க. ஓகேங்களா? பாப்புலேஷன் சென்சஸ். ஓகேங்களா? இந்தியாவில் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சென்சஸ் எந்த வருஷம் எடுத்தாங்கன்னா ஸோ 1872ல வந்து பார்த்தீங்கன்னா எடுத்தாங்க. உலகத்தில் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சென்சஸ் எந்த நாட்டில் எடுத்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்தியாவில் டென்மார்க்ல வந்து பார்த்தீங்கன்னா எடுத்தாங்க. ஓகேவா? ஸோ கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா 2011ல வந்து பார்த்தீங்கன்னா நடந்தது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ 11வது சென்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்தாங்க. ஓகேங்களா? இந்த 11வது சென்சஸ் எடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ யார் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிரசிடென்ட்டாக இருந்தாங்க, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த 11வது சாரி 15வது சென்சஸ் வந்து யார் எடுத்தாங்க அப்படின்றத நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? 2011ல 15வது சென்சஸ், அப்ப யார் பிரசிடென்ட், அதே மாதிரி அப்ப சென்சஸ் எடுத்தவங்க யார் அப்படின்றத என்ன பண்ணுங்க அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் அடுத்த கொஸ்டின் போவோம். அதுக்கடுத்து பாருங்க. So complete the statement given below with respect to the judges removal. இதுதான் இந்தியன் கான்ஸ்டிடியூஷன். இது நீதிபதி நீக்கம் தொடர்பான பின்வரும் வாக்கியத்தை நிறைவு செய்ய இந்திய அரசியலமைப்பானது. ஓகேங்களா? இந்திய அரசியலமைப்புல வந்து நீதிபதி நீக்கம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஈஸியா கஷ்டமா அப்படின்ட்டு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ நீதிபதி நீக்கம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப டிஃபிகல்ட்டான ப்ரொசீஜர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? Prescribes a very difficult procedure for removal of judges. ஓகேங்களா? இது யார் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பார்லிமெண்ட் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பண்ணுவாங்க. ஓகே, ஸோ அப்போ ஜட்ஜஸையும் supreme court judges, high court judges ஒருத்தர் ரிமூவ் பண்ணோம்னா யார் பண்ணாங்கன்னா வந்து பார்லிமெண்ட் பண்ணுவாங்க. அந்த ப்ரொசீஜர் வந்து கஷ்டமானது அப்படின்றது மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் அடுத்து வந்து பாருங்க 10வது கொஸ்டின். ஓகேங்களா? 10வது பாருங்க. Which of the following statement is correct regarding badminton? ஓகேங்களா? பேட்மிண்டன் தொடர்பாக பின்வரும் கூற்றுகளில் எது சரியானது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் பாருங்க. At the beginning of the game of badminton and when the score is even, the server serves from the left side court அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதாவது கேம் ஸ்டார்ட் ஆகும்போது வந்து பார்த்தீங்கன்னா வந்து சர்வீஸ் போடுவாங்க இல்லையா, ஃபர்ஸ்ட் சர்வ் அப்படின்னுவாங்க. அது வந்து லெஃப்ட் சைடு இருந்து போடுறாங்க அப்படின்னாங்க. அது வந்து தவறானது. ஓகேங்களா? எங்க இருந்தா போடுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ரைட் சைடுல இருந்து தான் போடுவாங்க. அப்போ இந்த ஸ்டேட்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இங்க லெஃப்ட்னு வரக்கூடாது, ரைட் அப்படின்ட்டு வரணும். என்னன்னு வரணும்? ரைட். ஓகேங்களா? அப்போ இந்த ஸ்டேட்மெண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து தப்பு. நெக்ஸ்ட் பாருங்க. Server and receiver always stand in opposite service courts. இது வரைக்கும் கரெக்ட்.
But on the same side அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அதாவது சர்வீஸ் போடுறவனும் ஆப்போசிட்ல இருக்கிறவனும் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்போசிட் கோர்ட்ல இருப்பாங்க. ஆனா வந்து பார்த்தீங்கன்னா சேம் சைடே இருக்கிறாங்க, அதே சைடு தான் இருக்காங்க அப்படின்றாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா வந்து தவறானது. இவங்க என்ன பண்றாங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஆப்போசிட் சைடு தான் இருப்பாங்க. எதுல இருப்பாங்க? ஆப்போசிட் சைடு. ஓகேவா? ஸோ அப்போ இந்த ஸ்டேட்மெண்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தப்பு. அப்போ இதுல எது சரியானதுன்னு கேட்குறாங்க. ஒன்றும் சரியில்லை, ரெண்டும் சரியில்லை. அப்போ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டி, நெய்தர் ஒன் not two அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழ்ல வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒன்றும் இல்லை ரெண்டும் இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆன்சர். ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து பாருங்க, dash is the most commonly used measure of money supply. ஓகேங்களா? ரொம்ப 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 முக்கியமானது. ஓகேங்களா? ஸோ ஆர்பிஐ மணி சப்ளை வந்து பார்த்தீங்கன்னா வந்து நான்கு காம்போனண்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணுவாங்க. என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து M1, M2, M3, M4. ஓகேங்களா? இதுல M1 அப்படின்றது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து என்னன்னா ஸோ மக்கள் கையில் உள்ள பணம். இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா M3 அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ மக்கள் கையில் ப்ளஸ் பேங்க் ப்ளஸ் போஸ்ட் ஆஃபீஸில் இருக்கிறதா வந்து பார்த்தீங்கன்னா வந்து மக்கள் கையில் உள்ள பணம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இதுல ஆன்சர் அப்போ 11வது ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ M3 தான் வந்து பார்த்தீங்கன்னா பணமளிப்பில் பொதுவாக அதிகமாக பயன்படுத்தும் அளவீடு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேவா? அப்போ 11வது ஆன்சர் என்னது? டி, M3 அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் 12வது பாருங்க, which Indian dancer won the Sangeet Natak Academy Award for Odissi dance in 2018? 2018ஆம் ஆண்டில் ஒடிசி நடனத்திற்காக சங்கீத நாடக அகாடமி விருதை வென்ற இந்திய நடன கலைஞர் யார் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் இந்த சங்கீத் நாடக அகாடமி அவார்டு எப்போ எந்த வருஷம் ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா வந்து 1952ல ஸ்டார்ட் பண்ணாங்க. மியூசிக், டான்ஸ், டிராமா, அதாவது நாடகம், நடனம், இசை, இதுல சாதிக்கிறவங்களுக்கு கொடுக்கக்கூடிய அவார்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா சங்கீத் நாடக அகாடமி அவார்டு. இதை வந்து பார்த்தீங்கன்னா 2018ல யார் வாங்கியிருக்காங்க அப்படின்னா வந்து சருபா சென் அப்படின்றவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா வந்து வாங்கியிருக்காங்க. எதற்காக வாங்கியிருக்காங்க? ஒடிசி நடனத்துக்காக வாங்கியிருக்காங்க. ஒடிசி நடனம் எங்க ஆடுறாங்க? ஒடிசால வந்து ஆடுறாங்க. அப்போ 12வது ஆன்சர் என்னது? ஏ, சுருபா சென் அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் 13வது பாருங்க. ஸோ 13வது, so Parash is similar to the Hindu festival Diwali which is celebrated by which of the following tribes? இந்துக்களின் தீபாவளி பண்டிகையை போன்றே பராஷ் பண்டிகை பின்வரும் எந்த பழங்குடியினால் கொண்டாடப்படுகிறது? இது வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக இருக்கிற கொஸ்டின். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி இது நியூஸ் பேப்பர்ல வந்துருக்கு. ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இந்த பராஷ் அப்படின்ற ஃபெஸ்டிவல் எங்க கொண்டாடுறாங்க அப்படின்னா வந்து தாத்ரா மற்றும் நாகர் ஹவேலி அப்படின்ற யூனியன் பிரதேசத்துல வந்து பார்த்தீங்கன்னா கொண்டாடுறாங்க. இது வந்து செப்டம்பர் மாதம் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டாடுறாங்க. ஓகேங்களா? அது எந்த பழங்குடியினர் கொண்டாடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து வர்லி மற்றும் கோக்னா அப்படின்றவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா வந்து அந்த பழங்குடியினர் தான் என்ன பண்றாங்கன்னா வந்து கொண்டாடுறாங்க. ஓகேவா? அப்போ 13வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சி, வர்லி மற்றும் கோக்னா. நெக்ஸ்ட் 14வது பாருங்க, the first economic census of India was conducted throughout the country except Lakshadweep during the dash in collaboration with the states, union territories. ஓகேங்களா? இந்தியாவின் முதல் பொருளாதார கணக்கெடுப்பு. ஓகேங்களா? பொருளாதார கணக்கெடுப்புனா ஒன்றும் கிடையாதுங்களா. ஒவ்வொரு எக்கனாமிக் யூனிட்லையும் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன நடக்குது அப்படின்றத கணக்கெடுக்கிறதா வந்து பொருளாதார கணக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து மக்கள் தொகை கணக்கெடுப்புனா வந்து எவ்வளவு மக்கள் இருக்காங்கன்னு பார்ப்பாங்க. அதே மாதிரி பொருளாதார கணக்கெடுப்பு அப்படின்னா வந்து பொருளாதாரத்தில் என்னென்னலாம் நடந்திருக்கு அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பொருளாதார கணக்கெடுப்பு. ஸோ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எந்த வருஷம் நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ 1977 வந்து பார்த்தீங்கன்னா நடந்தது. ஓகேங்களா? ஸோ கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து 2019 ஏழாவது பொருளாதார கணக்கெடுப்பு வந்து பார்த்தீங்கன்னா நடந்தது. இந்த கணக்கெடுப்பு நடத்துறவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து so ministry of programme and implementation. ஓகேங்களா? Statistics and programme implementation programme அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்றாங்கன்னா வந்து ஸோ அந்த அமைச்சகம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எக்கனாமிக் சென்சஸ் என்ன பண்றாங்கன்னா கண்டக்ட் பண்றாங்க. ஓகே, அப்போ ஃபர்ஸ்ட் டைம் எந்த வருஷம் கால்குலேட் பண்ணாங்கன்னா வந்து 1977. எந்த மினிஸ்ட்ரி வந்து கால்குலேட் பண்ணாங்கன்னா வந்து ministry of statistics and programme implementation. இதுக்கு தமிழ்ல வந்து பார்த்தீங்கன்னா வந்து புள்ளியியல் மற்றும் ஸோ திட்ட நடைமுறைப்படுத்தும் அமைச்சகம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா நடத்துறாங்க. ஓகேவா? ஸோ கடைசியாக நடந்தது 2019 ஏழாவது பொருளாதார கணக்கெடுப்பு வந்து பார்த்தீங்கன்னா நடந்தது. அப்போ 14வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஏ 1977. நெக்ஸ்ட் 15வது பாருங்க. So when Mendeleev started his work, how many elements were known at the time? Mendeleev தன் பணியை தொடங்கும் போது எத்தனை தனிமம் அறியப்பட்டிருந்தது? இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இது ப்ரீவியஸ் இயர்ல கேட்ட கொஸ்டின். ஓகேங்களா? இப்போ பிரசன்டா எவ்வளவு தனிமங்கள் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 118 இருக்கு. அதுல 92 வந்து பார்த்தீங்கன்னா வந்து இயற்கையாக கிடைக்குது, 26 வந்து பார்த்தீங்கன்னா வந்து செயற்கையாக கிடைக்குது. ஓகேங்களா? மென்டலீவ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இந்த தனிமத்தில் பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எவ்வளவு இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 63 தனிமங்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்ல இருந்தது. அப்போ 15வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டி 63. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் 16வது பாருங்க. According to Part 4A of the Indian Constitution, who is parent or guardian has his duty to provide opportunity for education to his children or as the case may be award between the age of dash. இந்திய அரசியலமைப்பின் பகுதி 4A படி பெற்றோர் அல்லது காப்பாளராக இருக்கின்றவர் டேஷ் வயது வரையில் உள்ள தனது குழந்தைக்கு அல்லது தேர்விற்கு ஏற்ப காப்பில் உள்ள குழந்தைகளுக்கு கல்விக்கான வாய்ப்புகளை வழங்க ஆவண செய்தல் வேண்டும். ஓகேங்களா? ஸோ இந்த பகுதி 4A வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ 42வது சட்ட திருத்தம் 1976 மூலமாக சேர்க்கப்பட்டது. இந்த பகுதி 4A என்ன இருக்குன்னா அடிப்படை கடமைகள் இருக்கு. இது எங்க இருந்து எடுத்தோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து ரஷ்யால இருந்து எடுத்திருக்கோம். ஸோ இதை வந்து பாத்தீங்கன்னா எந்த கமிட்டி ரெக்கமெண்ட் பண்ணாங்கன்னா ஸ்வரன் சிங் கமிட்டி. ஓகேங்களா? ஸோ ஸ்டார்டிங்ல வந்து பாத்தீங்கன்னா வந்து 10 கடமைகள் இருந்தது. இப்போ 11வது கடமை தான் வந்து பாத்தீங்கன்னா இங்க கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? 51 கிளாஸ் கே வந்து பாத்தீங்கன்னா வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா வந்து எந்த சட்ட திருத்தத்தின் மூலம் சேர்க்கப்பட்டது அப்படின்றத நீங்க என்ன பண்ணுங்கன்னா வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? அதாவது அடிப்படை கடமைகள் 11வது கடமை எத்தனாவது சட்ட திருத்தத்தின் மூலம் வந்து பாத்தீங்கன்னா சேர்த்தாங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா வந்து 6 to 14 வயசு இருக்கக்கூடிய குழந்தைகள் தங்களுடைய பெற்றோர்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து பள்ளிக்கு அனுப்பணும் அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா வந்து இதுல சொல்லியிருக்காங்க. அப்போ 16வது கேன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ 6 to 14 அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் ஸோ 17வது பாருங்க. The IAAF World Championship in Athletics became a fully professional competition from dash. தடகளத்தில் IAAF உலக சாம்பியன்ஷிப் டேஷ்ல இருந்து தொழில்முறை போட்டியாக மாறியது. ஓகேங்களா? IAAFனா ஒன்றும் கிடையாது, வேர்ல்டு அத்லெட்டிக்ஸ் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இது எப்ப இருந்து ப்ரொஃபஷனலா மாறுச்சு அப்படின்னா வந்து 1997 மாறுச்சு. இந்த IAAF உடைய தலைமையகம் எங்க இருக்கு அப்படின்றத நீங்க என்ன பண்ணுங்கன்னா வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? அப்போ 17வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா என்னது? ஏ 1997. நெக்ஸ்ட் 18வது பாருங்க. Open network for digital commerce is an initiative by dash. Open network digital commerce என்பது டேஷ்னு ஒரு முன்முயற்சி ஆகும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பிரைவேட் கம்பெனிக்காக வந்து பார்த்தீங்கன்னா தொடங்கப்பட்டது. ஓகேங்களா? So department for promotion of industry and internal trade இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இதை தொடங்கினாங்க. ஓகேங்களா? தொழில் மற்றும் உள்நாட்டு வர்த்தக மேம்பாட்டுத்துறை தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா வந்து இதை தொடங்கினாங்க. இது எந்த வருஷம் தொடங்கினாங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா 2021ல என்ன பண்ணாங்க அப்படின்னா வந்து ஸோ தொடங்கிட்டு இருக்காங்க. ஓகேவா? அப்போ 18வது கேன்சர் என்னது? பி, தொழில் மற்றும் உள்நாட்டு வர்த்தக மேம்பாட்டு துறை. நெக்ஸ்ட் 19வது பாருங்க. What is the name of the earliest form of writing known is in the Indian continent, subcontinent? பண்டைய காலத்தின் ஆரம்பத்தில் இந்திய துணைக்கண்டத்தில் பயன்படுத்தப்பட்ட எழுத்து வடிவத்தின் பெயர் என்ன அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஒன்றும் இல்லை, சிந்து சமவெளி நாகரிக மக்கள் என்ன எழுத்து முறையை பயன்படுத்தினாங்க அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. என்னன்னா வந்து பார்த்தீங்கன்னா பாஸ்ட்ரோபீடான் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ அவங்களுடைய எழுத்து முறை நம்மலாம் இப்படி தான் எழுதுவோம், எல்லாமே ரைட்ல எழுதுவோம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ரைட்ல இருந்து லெஃப்ட், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து லெஃப்ட்ல இருந்து ரைட்டு, திருப்பி வந்து ரைட்ல இருந்து லெஃப்ட், திருப்பி லெஃப்ட்ல இருந்து ரைட்டு, இப்படிதான் வந்து பார்த்தீங்கன்னா எழுதுவாங்க. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பாஸ்ட்ரோபீடான் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அது வந்து சிந்து நாகரிக எழுத்து முறை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா சிந்தி எழுத்து, இந்த ஸ்கிரிப்ட் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பழங்காலத்துல இந்திய துணைக்கண்டத்தில் இருந்தக்கூடிய என்னது? ஸோ எழுத்து வடிவத்தினுடைய பெயர். ஓகேவா? ஸோ சிந்து சமவெளி நாகரிகத்தினுடைய அந்த நாகரிகத்தினுடைய எழுத்து முடிவும் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சிந்தி எழுத்து அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ 19வது கேன்சர் என்னது? பி, சிந்தி எழுத்து. நெக்ஸ்ட் ஸோ லாஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து 20வது Rangaswamy cup is associated with which sports அப்படின்னு கேட்கறாங்க. ரங்கசாமி கோப்பை டேஷ் விளையாட்டுடன் தொடர்புடையது. ஸோ இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர்ல கேட்ட கொஸ்டின். ஓகேங்களா? ஸோ எந்த வருஷம் இது ரங்கசாமி கோப்பை ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா வந்து 1928. இது எதனுடன் தொடர்புடையது அப்படின்னா வந்து ஹாக்கியுடன் தொடர்புடையது. ஓகேங்களா? எதனுடன்? ஹாக்கியுடன் தொடர்புடையது. அதாவது இப்போ Santosh trophy, Duleep trophy, Uber trophy, Ranji trophy, அதே மாதிரி இந்த மாதிரி நிறைய ஆகா கான் கோல்டு கப் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. இதெல்லாம் எதனுடன் தொடர்புடையது அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கடி கொஸ்டின் கேட்டுட்டே இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ரங்கசாமி கப் எதனுடன் தொடர்புடையதுன்னா ஹாக்கியுடன் தொடர்புடையது. எந்த வருஷம் ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னா வந்து 1928ல வந்து பார்த்தீங்கன்னா வந்து இதை ஸ்டார்ட் பண்ணாங்க. ஓகேங்களா? ஸோ இதுவும் ஒரு ப்ரீவியஸ் கொஸ்டின். ஸோ அப்போ பாருங்க, ஸோ நம்ம இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டே ஷிஃப்ட்ல நடந்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ ஒரு 20 கொஸ்டின் பார்த்தோம். அந்த 20ல வந்து பார்த்தீங்கன்னா வந்து 3 கொஸ்டின் எல்லாமே எப்படி இருக்கு அப்படின்றதுனா வந்து ஸோ ரிப்பீட் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? அதுலேயும் ஒரு சிலதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டாபிக் ஈஸியாக கெஸ் பண்ணிடலாம், இந்த டாபிக்ல தான் வந்து கொஸ்டின் கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால இந்த சீரீஸை வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பார்த்துட்டே இருங்க. ஓகேங்களா? நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எங்கே இருந்தாலும் படிக்கலாம், ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா படித்து பாஸ் பண்ணணும். அது மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ இந்த சீரீஸ்க்கான ஒரே நோக்கமாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறது. அதனால நல்லபடியாக வந்து பார்த்தீங்கன்னா பயன்படுத்திக்கோங்க. ஸோ உங்களுடைய வெற்றிக்கு தடையாக இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு விஷயம் தான். ஒன்று சோம்பல், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃபோன். இது ரெண்டுத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூக்கி போட்டீங்க அப்படின்னா வந்து கண்டிப்பாக வெற்றி வந்து உங்களை தேடி வரும். இது உண்மை அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா நீங்களே என்ன பண்ணிக்கோங்க அப்படின்னா வந்து இதுக்கு மேலே வந்து சேஞ்ச் பண்ணிக்கோங்க உங்களை. ஸோ மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.